ஹாய் காய்ஸ், நமக்கு இன்றைக்கி எல்லாருக்கும் பிடிச்ச பானிபூரி தான் செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி புதினா, கொத்தமல்லி, ஒரு லெமன், அதுக்கப்புறமா தண்ணியில் ஊற வச்ச புளி, பச்சை மிளகா, பானிபூரி செய்ய பூரி, நம்ம உருளைக்கிழங்கு நல்லா வேக வச்சிட்டோம். பார்த்தீங்களா, அப்போ சூடாக இருக்குது.
கருவேப்பிலை.
அதுக்கப்புறம் நம்ம புதினா கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு, அதுக்கப்புறம் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்கணுன்ட்டு பச்சை மிளகா போட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம தேவையான லெமன் போட்டுக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் லெமன் போட்டால். அப்போ தான் பானிபூரியோட ருசியே வரும். ஒரு லெமன் ஒன் கட் பண்ணி போட்டோம். ரெண்டு ரொம்ப போட்டோம்னா ரொம்ப புளிப்பாயிரும். அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவையான உப்பு போட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றிருங்க. அதுக்கப்புறமா நல்லா சட்னி மாதிரி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி ஊற்றணும். அப் நாங்கள் பார்த்தீங்களா, அது பார்க்க பல்லு கூசுதுங்க அந்த தண்ணி பார்க்கவே. அதுக்கு நம்ம நல்லா நெரிச்சிட்டு அப்படியே போட்டோன்னா சொர சொரப்பாக நல்லா நம்ம வடிகட்டிடலாங்க ஃபஸ்ட்டு. அப்போ தான் தண் அது தண்ணி மட்டும் உள்ளே போகும், புளி தண்ணி மட்டும் நல்லா வடிகட்டிக்கலாம். பார்த்தீங்களா, அது அது வாசனையே பானிபூரி வாசனை வந்துச்சு. பானி ரெடி ஆச்சு. இப்போ உருளைக்கிழங்கு தாங்க செய்ய போகிறோம். நல்லா இப்போ உருளைக்கிழங்கு தோல் பிரிக்குள்ளே ஜாலியாக இருக்கும். அதுக்கப்புறமா நாங்கள் வெங்காயம் கட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் உருளைக்கிழங்குல கொஞ்சம் காரத்துக்கு மசாலா போட்டோம், சக்தி மசாலா. அதுக்கப்புறமா வெங்காயம் போட்டு நல்லா நல்லா பிசையணும். அது தூள் தூளாக ஆகிட்டோங்க. அந்த கடாயில் சூடாக எண்ணெய் இருக்குங்க. பானிபூரி போட்டோன்னே நல்லா பொரிஞ்சிச்சு. அதுக்கப்புறமா ஒரு குண்டா தூக்கி போட்டு அதுக்கப்புறமா காட்டுறேன் பாருங்க நான் சாப்பிட்றது. இங்கே பாருங்க அந்த பானிபூரி. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு போட்டு உருளைக்கிழங்கு போட்டு அதுக்கப்புறமா பானி நம்ம தயாரித்த பானி போட்டு
காண்ட.
நல்லா போட்டுக்கலாங்க. அதுதாங்க செம்ம டேஸ்ட்டு. நம்ம தூக்கி ஒரு வாயில் வச்சோன்னு செம்ம டேஸ்ட்டுங்க. அதை சாப்பிடும்போது நம்ம கடையில் செ கடையில் வாங்கி சாப்பிடுவோம்ல, சேம் அந்த போல் இருந்ததுங்க. செம்ம டேஸ்ட்டுங்க.